வணக்கம். நல்லுணவு நம் உணவு இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னுடைய தோட்டத்தில் உள்ள பூவெல்லாம் உங்களுக்கு பதிவாக போட்டிருந்தேன்ல, அதை பார்த்துட்டு நெடுங்காலமாக என்னை பின்தொடரக்கூடிய திருமதி அனிதா மெல்கோயர் அவர்கள் இந்த அல்லி தாமரை இதெல்லாம் எப்படி வளர்க்குறீங்க, அது ஒரு பதிவாக போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதிவு தான் இது. இந்த பதிவுக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குறிப்பு ஒன்று உங்களுக்கு சொல்லிடுறேன். கோத்தகிரி போன்ற ஒரு குளிர்பாங்கான இடத்துல வாழ்ந்த அனுபவத்தில் சொல்கிறேன். கோத்தகிரியை இந்தியாவோட மினி சுவிட்சர்லாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய கடற்கரை மாவட்டங்கள் தான் வந்து ஒரு சொர்க்கம். மனிதனோட ஆதிகால பயணத்துலேருந்து இப்போ வரைக்கும் பொண்ணு விளையக்கூடிய பூமியாக தான் நான் இதை பார்க்குறேன். ஏன்னா எந்த செடி வச்சாலும் வரும். காரணம், குளிர்பாங்கான இடத்துல உள்ள செடியை கூட நம்மளால் இந்த வெப்பமண்டல பகுதியில் வளர்த்துற முடியும். ஆனால் இந்த வெயிலேருந்து நம்ம கொண்டு போகிற செடிகளை அந்த குளிரில் ஒரு காலும் வளர்க்கவே முடியாது. இது என்னுடைய ஆழ்ந்த அனுபவம். அதனால தான் பார்த்திங்கன்னா மேலை நாடுகளில் வந்து நம்ம அளவுக்கு செழிப்பான உணவு கிடையாது, அதை விளைவிக்கக்கூடிய தட்பவெட்ப சூழ்நிலையும் அவங்களுக்கு கிடையாது. இங்கே வரும்போது அதை பார்த்து அவங்க பொறாமை தான் பட்டிருக்கிறாங்க. நம்மளுடைய நிலத்தில் மட்டும்தான் ஆண்டுக்கு ஒன்பது மாதங்கள் வந்து வெயில் கிடைக்கும். கையில் இருக்கும்போது அருமை தெரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த அனுபவம் வந்து எனக்கு கோத்தகிரியில் கிடச்சிது. ஏதாவது ஒரு பதிவில் இந்த தகவலை உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் இப்போ இதை சொல்கிறேன். வாங்க இப்போது தாமரை எப்படி நடுறதுன்னு பார்ப்போம். தாமரை நடவு செய்யறதுக்கு ஒன்றே கால் அடி ஆழமும் ஒன்றே முக்கால் அடி அகலமும் உள்ள பிளாஸ்டிக் தொட்டி எடுத்துருக்கிறேன். அதில் முதல்ல கொஞ்சம் கிளிஞ்சல் சுண்ணாம்பு போடுறேன். கொஞ்சமாக போடுறேன், நிறைய போட்டால் செடி வந்து வெந்து போயிடும். இதோ இதுதான் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. முன்னாடிலாம் நம்ம வீட்டு சுவத்துலலாம் அடிக்கிறதுக்காக பழைய காலத்தில் பயன்படுத்துவாங்க. எந்த செடிக்காக இருந்தாலும் சுண்ணாம்பு சத்து வந்து ரொம்ப அவசியம். இதை அடியில் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ரெண்டு அல்லது மூணு கைப்பிடி அளவுக்கு காஞ்ச மாட்டு சாணி. இது நல்லா காஞ்சிருக்கணும், ஈரமாக இருந்ததுன்னா புழு வச்சிரும். இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம அளவாக கொடுத்தாலே போதும், ரொம்ப சேர்த்தாலும் அது தேவைக்கு என்னவோ அது மட்டும் தான் எடுத்துக்கும். அடுத்ததாக நான் வந்து ஒரு ரெண்டு சாக்கு அளவுக்கு செம்மண் சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு செம்மண்ணை காட்டிலும் களிமண் இருந்ததுன்னா ரொம்பவுமே சால சிறந்தது. ஆனால் அது கிடைக்காத காரணத்தினால செம்மண் சேர்க்குறேன். தோட்டத்து மண் இருந்தாலும் பரவாயில்ல. இந்த தொட்டியினுடைய முக்கால் பாகம் அளவுக்கு இப்போ நான் மண் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக தண்ணி சேர்த்து இந்த மண்ணை நல்லா நனைச்சி குளிர விட்டுடலாம். இது புது மண் உதிரியாக இருந்ததுனால தண்ணி சேர்த்ததும் அதுலேருந்து நீர் குமிழி வந்துட்டுருக்கு. அடுத்து என்ன செய்கிறோன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய மிருணாளினி பவுல் லோட்டஸ், அப்புறம் அமெரிக்கமீலியா, இது வந்து முதல் பூ, அதனால சின்னதாக இருக்குது, தானாக மலர்ந்துருச்சு. நான் விரிச்சியே கொடுக்கல. பாருங்கள், இந்த மண் இன்னமும் நீர் குமிழி வந்துகிட்டே இருக்குது. அப்படின்னா காற்று நிறைய இருக்கிறதுனால இந்த குமிழி வருது. இப்போ நம்ம இதை கிண்டி கொடுத்து குழச்சி விட்டுடலாம். நம்ம கிண்டும் போது அடியில் இருக்க சாண எரு இருக்குல்ல, அது வந்து மேலே வரக்கூடாது. அதனால் மண் வரைக்கும் மட்டும் கிண்டி கொடுத்துடலாம். அது வந்தாலும் சிக்கல் இல்லை. மேலே அது இருக்கிறத விட அப்படி மண் மட்டும் இருந்ததுன்னா தண்ணி வந்து தெளிவாக தெரியும். அதுக்காக மேலே இருக்க மண்ணை மட்டும் நல்லா குழச்சி விட்டுடணும். இந்த தாமரை கிழங்கு நல்லா வேர் விட்டுருக்கு பாருங்கள். இதை தான் இப்போ நட போகிறேன். நம்மகிட்ட இருக்கிற கிழங்குல வேர் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய தொட்டியில் தண்ணி மட்டும் விட்டு நாலஞ்சு நாள் இந்த கிழங்கு அதுலேயே போட்டு வச்சுருந்தா வேர் வந்துடும். தண்ணி மட்டும் நம்ம தினம் மாற்றிக்கணும். இப்போ இதை நடலாம். இதை நடுறதுக்காக இந்த கிழங்குடைய வாட்டத்துக்கே அப்படியே ஒரு குழிவாக எடுத்து விடுறேன். எடுத்துட்டு இந்த கிழங்கு அதில் வைக்கணும், அமுத்தக்கூடாது ரொம்ப. கிழங்கு உடஞ்சிருச்சுன்னா செடி வளர்றது கஷ்டம். அதே மாதிரி இந்த இலை இருக்குது பாருங்கள், தளிர் வந்திருந்ததில்ல, அது வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு ஒரு லேசான ஒரு அழுத்தம், நிறைய கொடுக்கக்கூடாது, அவ்வளோதான். தண்டு உடஞ்சிட்டா சிரமம். உங்களுக்கு இந்த கிழங்கு தண்ணி விட்டதுக்கப்புறம் மேலே வந்துடும் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு ஓடோ அல்லது ஒரு செங்கல்லோ சின்னதாக இருக்க கல்லோ எடுத்து அது மேலே வச்சு கொடுத்துட்டு அழுத்தாதீங்க. இது ஒரு ரெண்டு நாள் கழித்து எடுத்துருங்க. அந்த வேர் நல்லா மண்ணில் ஊறினதுக்கப்புறம் அதை எடுத்துருங்க. இப்போ தண்ணி விடலாம். தண்ணி விடும் பொழுது அந்த கிழங்கு மேலே தண்ணி படாத மாதிரி ஒரு பக்கமாக கொடுங்க. அதே மாதிரி அந்த இலை நம்மளுக்கு தெரியுது பாருங்கள், அதோடைய மட்டம் வரைக்கும் தான் தண்ணி கொடுக்கணும். ஒரு ரெண்டு நாள் கழித்து இந்த இலை கொஞ்சம் உயரமாக எழும்புனதுக்கப்புறம் வேணால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த இலை வந்து உயரம் எழும்ப எழும்ப தண்ணி விட்டேன். இப்போ ரெண்டு நாள் கழித்து எப்படி தெளிவாயிடுச்சு பாருங்கள் தண்ணி. இந்த வகை தாமரையெல்லாம் நம்ம மாடியிலேயே கூட வச்சு வளர்க்கலாம், ஜம்முன்னு வளர்ந்துரும். என்னோடய தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடியும் இப்படி வளர்த்தது தான். நம்முடைய அலைவரிசையில் கோத்தேரியில் இருக்கும் பொழுதே அள்ளி நட்டு பராமரிக்கிறது எப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். பயனுள்ள இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா விருப்பம் தெரிவிங்க, தேவையானவங்களுக்கு பகிருங்க. நம்மோடு தொடர்ந்து பயணிக்க சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.